நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை தகுதி நீக்கம் செய்வதற்காக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த தீர்மானத்தை ஜெகதீப் தங்கர் வேண்டுமென்றே அனுமதித்தார். அந்த நிகழ்வில் பேசிய ஜெகதீப் தங்கர், போராடி கொண்டிருக்கும் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தாதது ஏன், அவர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்னாயிற்று என்று சிவராஜ் சிங் சௌஹானை பார்த்து பகிரங்கமாக கேட்டார்.
कि मुझे बताइए, क्या किसान से वादा किया गया था और वादा किया गया, वादा क्यों नहीं निभाया गया और वादा निभाने के लिए हम क्या कर रहे हैं?
காங்கிரஸ் வலையில் ஜெகதீப் தங்கர் விழுந்து விட்டதை மோடி உணர்ந்தார். பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் 66வது இடத்தில் இந்தியாவும் 89வது இடத்தில் அமெரிக்காவும் உள்ளன.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. முன்னாள் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் நேற்று முன்தினம் இரவு ராஜினாமா செய்தது ஏன் என்பது குறித்து பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்துள்ளன. ஜெகதீப் தங்கர் ராஜினாமா செய்தது குறித்து எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வருகின்றன. இந்தியாவின் 14வது துணை ஜனாதிபதியாக பதவி வகித்து வந்த ஜெகதீப் தங்கர் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாளான திங்கட்கிழமை தனது பதவியை திடீரென ராஜினாமா செய்தார். ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு அவர் அனுப்பிய ராஜினாமா கடிதத்தில் மருத்துவர்களின் ஆலோசனைக்கு இணங்க உடல் நலனுக்கு முக்கியத்துவம் அளிப்பதற்காக துணை ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்கிறேன். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் 67 உட்பிரிவு ஏ பிரிவின் கீழ் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இதை மேற்கொண்டுள்ளேன் என்று குறிப்பிட்டிருந்தார். ஜெகதீப் தங்கர் ராஜினாமா தொடர்பான அறிவிக்கையை மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று செவ்வாய்க்கிழமை வெளியிட்டது. மத்திய உள்துறை செயலாளர் கோவிந்த் மோகன் கையெழுத்திட்ட அந்த அறிவிக்கையில் பொது தகவலுக்காக துணை ஜனாதிபதி ராஜினாமா குறித்த தகவல் வெளியிடப்படுகிறது என்று குறிப்பிட்டு அவரது ராஜினாமா கடிதம் இடம்பெற்றுள்ளது. முன்னதாக அந்த அறிவிக்கை குறித்து ராஜ்யசபாவில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. கேள்வி நேரத்துக்காக ராஜ்யசபா பகல் 12 மணிக்கு கூடிய போது இந்த அறிவிக்கை குறித்து அவையை வழிநடத்திய கன்ஷியாம் திவாரி உறுப்பினர்களுக்கு தெரிவித்தார்.
The Ministry of Home Affairs, vide notification at 22/7/25, has conveyed the resignation of Vice President of India, Shri Jagdeep Dhankhar, under Article 67A of the Constitution with immediate effect.
Rajya Sabha தலைவராகவும் துணை ஜனாதிபதி இருப்பதால் இந்த அறிவிக்கை குறித்த தகவல் முறைப்படி அவையில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தங்கரின் திடீர் ராஜினாமா குறித்து எதிர்க்கட்சிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளன. காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கும் பரபரப்பான பதிவில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். டில்லியில் ஜெகதீப் தங்கர் தலைமையில் திங்கட்கிழமை பிற்பகல் 12:30 மணி அளவில் ராஜ்யசபா அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெற்றது.
அந்த கூட்டத்தில் ராஜ்யசபா பிஜேபி தலைவர் JP Nadda, நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் 4:30 மணிக்கு தங்கர் தலைமையில் மீண்டும் அந்த குழு கூடியது. அப்போது நட்டா, கிரண் ரிஜிஜு ஆகியோர் பங்கேற்கவில்லை. தாங்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை என்பதை தங்கரிடம் அவர்கள் தெரியப்படுத்தவும் இல்லை. பிற்பகல் 1 மணி முதல் 4:30 மணிக்குள் ஏதோ நடந்திருக்கிறது. அதன் காரணமாகவே அந்த கூட்டத்தில் நட்டாவும் கிரண் ரிஜிஜுவும் வேண்டுமென்றே கலந்து கொள்ளவில்லை. பின்னர் சற்றும் எதிர்பாராத விதமாக துணை ஜனாதிபதி பதவியிலிருந்து தங்கர் திடீரென ராஜினாமா செய்தார். அதற்கு தனது உடல்நிலையை அவர் காரணம் காட்டியிருக்கிறார். அதை நாம் மதிக்க வேண்டும். ஆனால் அவர் ராஜினாமா செய்ததற்கு மேலும் ஆழமான காரணங்கள் உள்ளன என்பது உண்மை என்றார் ஜெயராம் ரமேஷ். ராஜ்யசபா காங்கிரஸ் எம்பி விவேக் தன்கா கூறுகையில், தங்கரின் ராஜினாமா முற்றிலும் எதிர்பாராதது. அவர் ஆரோக்கியமாகவே உள்ளார். அவர் திங்கட்கிழமை அவை நடவடிக்கைகளின் போது உற்சாகமாகவே இருந்தார். அன்று பிற்பகலில் ஏதோ நடந்திருக்கிறது. அவரது கூட்டத்தில் அமைச்சர்கள் பங்கேற்கவில்லை. அதனால் தான் உதாசீனம் செய்யப்பட்டதாக தங்கர் கருதி இருக்கலாம் என்றார்.
He's healthy. He was in a jovial mood. Something happened in the afternoon. The ministers didn't turn up for his meeting. There must have been a conversation also, which we are not privy to. And he must have felt slighted, insulted, humiliated. You can't humiliate the office of the vice president. He's a jurist. He's a person of great height. And to be treated like this by the ruling party, I think it's a shame for democracy.
தங்கர் ஏன் ராஜினாமா செய்தார் என்பதை மத்திய அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் MP KC Venugopal வலியுறுத்தி இருக்கிறார்.
The Vice President resignation.
Has been accepted, and yesterday you saw how a tweet
That government has to clarify why the Vice President resigned. Whenever the Vice President resigned, I saw the resignation letter of the Vice President. He thanked the government, but I didn't see any comment from the government.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் மத்திய சட்டத்துறை அமைச்சராக பதவி வகித்த அஸ்வினி குமார் ஓர் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். பிஜேபியில் அரசியல் ரீதியாக அளிக்கப்படும் முன்னுரிமைகளில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த மாற்றத்தின் பிரதிபலிப்பே தங்கரின் ராஜினாமா என்று கூறியிருக்கிறார் அஸ்வினி குமார். இந்திய கம்யூனிஸ்ட் MP Santhoshkumar கூறுகையில், உடல்நல காரணங்களால் மட்டுமே அவர் ராஜினாமா செய்யவில்லை. இது குறித்து மோடியும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் தான் விளக்கமளிக்க முடியும் என்றார்.
Only Bharatiya Janata Party can explain क्या हो गया कल रात, लेकिन वो हेल्थ के वजह से नहीं है, बिल्कुल नहीं है।
कुछ अलग चीज हो गया होगा, हमको पता नहीं।
ஆம் ஆத்மி கட்சியின் ராஜ்யசபா எம்பி சஞ்சய் சிங் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். தன்கர் ராஜினாமா செய்து நீண்ட நேரமான பின்னரே அவரது ராஜினாமா குறித்து எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடி பதிவிட்டார். முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு ஜெகதீப் தங்கரை வலியுறுத்த எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை. அரசமைப்பு சாசனத்தின் உயர்ந்த பதவியிலிருந்து ஒருவர் திடீரென விலகுவது பல பதிலில்லாத கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பாக மத்திய அரசு மௌனம் காப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் சஞ்சய் சிங். தன்கரின் ராஜினாமா குறித்து கருத்து தெரிவித்த மம்தா பானர்ஜி, தன்கரின் ராஜினாமா விவகாரத்தில் கண்ணுக்கு தெரிந்ததை விட தெரியாத விவகாரம் நிறைய உள்ளன. அவர் ஏன் ராஜினாமா செய்தார் என்பது குறித்து அரசியல் கட்சிகள் முடிவுக்கு வர முடியாது. இந்த விவகாரம் குறித்து கூற என்னிடம் எந்த கருத்தும் இல்லை. தன்கர் ஆரோக்கியமான மனிதர், அவரின் உடல்நிலை சீராக இருப்பதாகவே கருதுகிறேன் என்றார்.
Mr. Dhankhar has resigned citing the reason of health issues. Now, how do you see that?
I don't have any comments about it because let us see the things. Let us watch. He is wealthy man. He is a healthy man. I think his health is absolutely okay.
இப்படி எதிர்க்கட்சி தலைவர்கள் ஆளாளுக்கு சந்தேக கணைகளை எழுப்பியிருக்கும் நிலையில் தன்கர் ராஜினாமா செய்தது ஏன் என்பது குறித்து பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் நமக்கு கிடைத்துள்ளன. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் மார்ச் மாதம் பாதி எரிந்த நிலையில் பணக்கட்டுகள் கண்டெடுக்கப்பட்ட விவகாரத்தில் ஜெகதீப் தங்கர் மிக கடுமையாக நீதித்துறையுடன் மோதினார். நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாதது ஏன் என்று கேள்வி எழுப்பினார்.
On the night of 14th and 15th of March, in New Delhi, at the residence of a judge, for 7 days, no one knew about it. We have to ask questions to ourselves. Is the delay explainable? Condonable? Does it not raise certain fundamental questions? In any ordinary situation, and ordinary situations define rule of law, things would have been different. It was only on 21st March, disclosure by a newspaper, that people of the country were shocked as never before.
ஜனாதிபதி மற்றும் ஆளுநர்களுக்கு மட்டுமே விசாரணையிலிருந்து அரசமைப்பு சாசனம் விலக்கு அளிக்கிறது. துணை ஜனாதிபதி உள்பட அரசமைப்பு சாசன பதவி வகிக்கும் எவர் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்ய முடியும். ஆனால் நீதிபதிகளாக இருந்தால் அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய முடியாது. அதற்கு நீதித்துறையில் சம்பந்தப்பட்டவர் ஒப்புதல் தர வேண்டும். சட்டத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு பிரிவினருக்கு மட்டும் இந்த பாதுகாப்பு எப்படி வழங்கப்படுகிறது?
Because for a criminal investigation, the initiation has to be by an FIR.
First information report. It is not there. An FIR in this country can be registered against anyone, any constitutional functionary, including the one before you. One has only to activate the rule of law. No permission is required. But if it is judges, their category, FIR cannot be straightway registered. It has to be approved by the concerned in judiciary. But that is not given in the Constitution.
தற்போதைய விவகாரத்தில் FIR இல்லாததால் சட்டப்பூர்வ விசாரணை நடைபெறவில்லை என்றே கருத வேண்டியிருக்கிறது என்று பகிரங்கமாக பேசினார் ஜெகதீப் தங்கர்.
Constitution of India has accorded immunity from prosecution only to the Honorable President and the Honorable Governors. So how come a category beyond law has secured this immunity? Because the ill effects of this are being felt in the mind of one and all.
மேலோட்டமாக பார்த்தால் ஜெகதீப் தங்கர் அபாரமாக பேசியது போல இருக்கும். ஆனால் ஜெகதீப் தங்கரின் பேச்சு நீதித்துறைக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான உறவுக்கு வெடி வைத்தது. இதைத் தொடர்ந்து முன்னாள் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவும் இந்நாள் தலைமை நீதிபதி கவாயும் சேர்ந்து பிரதமரையும் ஜனாதிபதியும் சந்தித்து ஜெகதீப் தங்கர் உரை குறித்து விளக்கம் கேட்டதாகவும் ஜெகதீப் தங்கரின் கருத்து மத்திய அரசின் கருத்தல்ல என்று மோடி தெளிவுபடுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை தகுதி நீக்கம் செய்வதற்காக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த தீர்மானத்தை ஜெகதீப் தங்கர் வேண்டுமென்றே அனுமதித்தார். இது மோடிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதன் மூலம் காங்கிரஸ் வலையில் ஜெகதீப் தங்கர் விழுந்து விட்டதை மோடி உணர்ந்தார். இது குறித்து இந்தியா டுடே தொலைக்காட்சி எடிட்டர் ராஜ்தீப் சர்தேசாய்க்கு பேட்டியளித்த முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு எதிரான தீர்மானத்துக்கு அனுமதி தந்ததன் மூலம் அரசுடன் முரண்பட்டு விட்டார் ஜெகதீப் தங்கர். இதன் மூலம் அவர் தனது வரம்புகளை மீறிவிட்டார். He overstepped his limit என்று கூறியுள்ளார் ப. சிதம்பரம்.
He was keen to push ahead with an impeachment motion against the High Court Judge, Justice Yashwant Varma. He allowed a notice signed by opposition MPs to be moved in Parliament, in the Rajya Sabha. And that's where Mr. Dhankhar, by taking a strong stand against the judiciary, ended up embarrassing the Modi government.
The tension between Mr. Dhankhar and the judiciary was building up for over a year. He has taken confrontational positions on the power of judicial review, on one nation, one election, on federalism, on the Kesavananda Bharati case on basic structure. It's possible, as you say, that he overstepped his limit and confronted the government by admitting the motion against Justice Verma.
சில நாட்களுக்கு முன் தங்கரை ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் சந்தித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2024 டிசம்பர் 3ஆம் தேதி மும்பையில் உள்ள Central Institute for Research on Cotton டெக்னாலஜியில் நூற்றாண்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் மேடையில் இருந்தார். அந்த நிகழ்வில் பேசிய ஜெகதீப் தங்கர், போராடி கொண்டிருக்கும் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தாதது ஏன், அவர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்னாயிற்று என்று சிவராஜ் சிங் சௌஹானை பார்த்து பகிரங்கமாக கேட்டார்.
कि कृपया करके मुझे बताइए, क्या किसान से वादा किया गया था और वादा किया गया, वादा क्यों नहीं निभाया गया और वादा निभाने के लिए हम क्या कर रहे हैं? गत वर्ष भी आंदोलन था, इस वर्ष भी आंदोलन है, काल चक्कर घूम रहा है, हम कुछ कर नहीं रहे हैं।
அப்போது டெல்லி நொய்டா எல்லையில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவை போன்ற சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகள் மத்திய அரசுக்கு எதிராக ஜெகதீப் தங்கர் திரும்பிவிட்டார் என்பதை உறுதி செய்தன. மோடியால் துணை ஜனாதிபதியாக்கப்பட்ட ஜெகதீப் தங்கர் மோடிக்கு எதிராக செயல்பட்டார், எல்லை மீறினார். இந்நிலையில் ராஜினாமா செய்வதே நல்லது என்று தங்கருக்கு உணர்த்தப்பட்டது. இல்லையெனில் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருப்பார். இத்தகு சூழ்நிலையில் தான் ஜெகதீப் தங்கர் ராஜினாமா செய்திருக்கிறார். இனி துணை ஜனாதிபதி தேர்தலை பற்றி பார்ப்போம். ஜெகதீப் தங்கர் ராஜினாமாவை தொடர்ந்து அடுத்த துணை ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் விரைவில் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உயிரிழப்பு, ராஜினாமா அல்லது பதவி நீக்கம் உள்ளிட்ட காரணங்களால் முழு பதவிக்காலமான 5 ஆண்டுகளுக்குள் துணை ஜனாதிபதி பதவி காலியானால் அதை நிரப்புவதற்கான தேர்தல் விரைவில் நடத்தப்பட வேண்டும் என்று அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 68 உட்பிரிவு 2 கூறுகிறது.
துணை ஜனாதிபதி தேர்தலில் லோக்சபா, ராஜ்யசபா எம்பிக்களும் நியமன எம்பிக்களும் வாக்களிப்பர். 543 உறுப்பினர்களை கொண்ட லோக்சபாவில் ஒரு எம்பி இடம் காலியாக இருக்கிறது. அதே போல 245 உறுப்பினர்களை கொண்ட ராஜ்யசபாவில் 5 எம்பிக்கள் இடம் காலியாக உள்ளது. இதன்படி தற்போது இரு அவைகளையும் சேர்த்து எம்பிக்களின் எண்ணிக்கை 786. அனைத்து எம்பிக்களும் வாக்களிக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் குறைந்தபட்சம் 394 வாக்குகளை பெறுபவர் துணை ஜனாதிபதி ஆவார். லோக்சபாவில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 542 உறுப்பினர்களில் 293 பேரின் ஆதரவு உள்ளது. ராஜ்யசபாவில் தற்போது உள்ள 240 உறுப்பினர்களில் 129 பேரின் ஆதரவு உள்ளது. நியமன எம்பிக்களின் ஆதரவும் கிடைக்கும் பட்சத்தில் மொத்தம் 422 உறுப்பினர்களின் ஆதரவு என்டிஏவுக்கு எளிதாக கிடைத்துவிடும். எனவே மோடி நிறுத்தும் வேட்பாளரே துணை ஜனாதிபதி ஆவார். இது உறுதி.
பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் அமெரிக்காவை விஞ்சியுள்ளதே இந்தியா.
நம்பியோ தரவுத்தளம் வெளியிட்டுள்ள உலகின் மிக பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற வளர்ந்த நாடுகளை பின்னுக்கு தள்ளி இந்தியா முன்னிலை பெற்றிருக்கிறது. நம்பியோ சேஃப்டி இண்டெக்ஸ் என்று அழைக்கப்படும் நம்பியோ தரவுத்தளம் உலகில் மிகவும் பாதுகாப்பான நாடுகள் எவையவை என்பது குறித்த பட்டியலை ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடுகிறது. நம்பியோ பாதுகாப்பு குறியீட்டின்படி 2025ஆம் ஆண்டில் உலகின் பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் அண்டோரா, ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், தைவான், ஓமன், ஐரிஸ் கடல் தீவு, ஹாங்காங், ஆர்மீனியா, சிங்கப்பூர், ஜப்பான் ஆகிய நாடுகள் முதல் 10 இடங்களை பிடித்துள்ளன. முதலிடம் பிடித்துள்ள அண்டோரா ஒரு சிறிய ஐரோப்பிய நாடாகும். இது பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயினுக்கு இடையில் உள்ள பைரனீஸ் மலையில் அமைந்திருக்கிறது. அண்டோராவுக்கு அடுத்த இடம் பிடித்திருக்கக்கூடிய ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், ஓமன் ஆகிய 3 மத்திய கிழக்கு நாடுகள் உலகின் மிக குறைந்த குற்ற விகிதம் மற்றும் வலுவான பாதுகாப்பு உள்கட்டமைப்பை கொண்டுள்ள நாடுகள் என்று கூறப்பட்டுள்ளன. சீனா 76 புள்ளிகளுடன் 15வது இடத்தில் உள்ளது. பாரம்பரியமாக பாதுகாப்பான நாடுகளாக கருதப்படும் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற வளர்ந்த நாடுகளை பின்னுக்கு தள்ளி இந்தியா முன்னிலை பெற்றிருக்கிறது. பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் 55.7 புள்ளிகளுடன் 66வது இடத்தில் இந்தியாவும், 50.8 புள்ளிகளுடன் 89வது இடத்தில் அமெரிக்காவும் உள்ளன. இங்கிலாந்து 51.7 புள்ளிகளுடன் 87வது இடம் பிடித்திருக்கிறது. மொத்தமுள்ள 147 நாடுகளில் இந்தியா 66வது இடம் வகிக்கிறது.
தெற்காசிய நாடுகளில் இலங்கை 59வது இடத்தையும், பாகிஸ்தான் 65வது இடத்தையும், வங்கதேசம் 126வது இடத்தையும் பிடித்துள்ளன. இந்த தரவரிசையில் 19.3 புள்ளிகளுடன் கடைசி இடத்தில், அதாவது மோசமான பாதுகாப்பு கொண்ட நாடாக வெனிசுலா உள்ளது. மோசமான பாதுகாப்பு கொண்ட நாடுகள் பட்டியலில் Venezuela, Papua New Guinea, Haiti, Afghanistan, South Africa, Honduras, Trinidad and Tobago, Syria, Jamaica, Peru ஆகிய நாடுகள் முதல் 10 இடங்களில் உள்ளன. பயனாளர்கள் அளிக்கும் தரவுகளை பயன்படுத்தி நம்பியோ பாதுகாப்பு குறியீடு தொகுக்கப்படுகிறது. குற்ற விகிதங்கள், பொது பாதுகாப்பு குறித்த கருத்துகள், சமூக காவல் பணியில் உள்ள சவால்கள், தனிப்பட்ட பாதுகாப்பு கவலைகள் உள்பட பல்வேறு காரணிகளை பயன்படுத்தி பல்வேறு இடங்களின் பாதுகாப்பை மதிப்பிடுவதற்கான ஒப்பீட்டு கருவியாக இந்த குறியீடு பயன்படுத்தப்படுகிறது. அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற மேற்கு நாடுகளை இந்தியா விஞ்சி இருப்பது பாராட்டத்தக்கது. பாதுகாப்பற்ற தேசம் இந்தியா என்கிற பிம்பம் சர்வதேச அளவில் உடைவதற்கு இந்த தரவு பயன்படும். இது இந்தியாவில் சுற்றுலாத்துறை வளர உதவும். அதே நேரம் பக்கத்து நாடுகளான சீனா, பாகிஸ்தான், இலங்கை ஆகியன நம்மை காட்டிலும் முன்னேறி உள்ளன என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். முதல் 25 நாடுகளுக்கு ஒரு நாடாக இந்தியா வர வேண்டும். அதற்கேற்றவாறு பாதுகாப்பு கட்டமைப்புகள் வலுப்படுத்தப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.